இப்ப இந்த மாட்டிக்கிட்டான பொம்பளை மேட்டர் விடுங்க, இந்த நித்யானந்தாங்கிற ஒரு பிராடு பேர் வழி மாட்டிக்கிட்டான, அவன் ரூமுக்குள்ள கேமரா இருக்கு, அது தெரிஞ்சா ஏண்டா எங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு என்ன நடக்கும்னு சொல்றீங்க, எங்களுக்கு பத்து வருஷத்துக்கு பிறகு நடக்கும்ங்கிறிய, உன் ரூமுக்குள்ள உட்கார்ந்து ஒரு கேமரா வச்சு உன்னை பார்த்துட்டே இருந்ததுக்கு எத்தனை நாள் பார்த்து தெரியல. அது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு மணி நேரம் கேசட்டுங்க. அது அவன் சின்னதை போட்டிருக்கிறான். அவன் நாற்பத்தாறு மணி நேரம் ரெண்டு நாள் கேமரா ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க, அவ்வளவு கெப்பாசிட்டி. அப்ப ரெண்டு நாள் போட்டு உன்னை கண்காணிச்சு அப்படி எடுத்து நீ சண்டி சிரிக்க விட்டுட்டாங்க. உனக்கு அந்த ஞானம் இருந்தால், ஏழாவது அறிவு இருந்தால், ஞானக்கண் என்று ஒன்று இருந்தால், உன்னுடைய கண்ணு எங்க கண்ணை விட கூடுதல் பவர் உள்ளதாக இருந்தால் அது ஏன் உனக்கு எடுக்கிறான் என்று ஏன் தெரியல சொல்லுவாங்க. வேற என்னது? இதுக்கு முந்தி அவர் மாட்டினார். இதுக்கு முந்தைய அவர் ஒன்னா நம்பர் பிராடு என்று சொல்லி இணையதளத்தில் அவ்வளவு ஆதாரங்களும் அள்ளி போட்டாங்க. ஆனா மேற்று பொம்பளை மேற்று இல்ல, அயோக்கிய பிராடு தானே அப்படின்னு போட்டாங்க. அதை பத்தி மக்களுக்கு சொரணையே கிடையாது. இந்த மாதிரி இந்த டிவியில வராம போச்சுன்னு வைங்க, அப்ப கூட இவனுடைய மதிப்பு போயிருக்காரு. இந்த டிவில அவன் சன் டிவிக்காரன் செஞ்ச நல்ல வேலை கேட்டா இப்படி செய்யலன்னு சொன்னா மக்கள் விழிச்சே இருக்க மாட்டான். ஒரு காட்சியோட சும்மா விஷயத்தை சொன்னான்னு வைங்க, நீங்க கொந்தளிப்பான இவன்லாம் வந்து ஏற மாட்டேங்குது. அப்ப இந்த நித்தியானந்தா என்ன பண்றான்னு கேட்டா, இவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இவன் பிறக்கிறாங்க. இவன் என்ன செய்வான்னு கேட்டா பிறக்கிறேன்னு சொல்றான். ஆனா இவனுடைய ஒரு தந்திரம் என்ன தெரியுமா? இந்த தகவல்ல மாட்டிக்கிற கூடாதுங்கிறதுக்காக வேண்டி எல்லாமே ஒண்ணு ஒண்ணுதான், ஒண்ணு ஒண்ணுதான் சொல்லுவான். தேதி எப்படா பிறந்த, ஒண்ணு ஒண்ணுல பிற ஒண்ணு ஒண்ணு எழுபத்தி எட்டுல பிறந்த. அப்போ யாவும் வச்சுக்கிற தேவையில்லை. பொய் சொல்வதற்கு யூனிஃபார்ம் வச்சுக்கிட்டா யாவோ யாவ சக்தி நம்ப தேவையில்லை, கண்ண மூடி சொல்லி போடலாம்ல. வருஷம் தான் கொஞ்சம் மாத்தி சொல்ல வேண்டியிருக்குமே தவிர இவனுடைய சங்கதிகள் பூராம என்னவா இருக்கும்னு கேட்டா, எப்படா ஞானம் உனக்கு கிடைச்சி ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரம், எப்படா ஒண்ணு ஒண்ணு எல்லாம் ஒண்ணு ஜனவரிலாம் ஒரு புத்தாண்டெல்லாம் எல்லாமே பிறக்கும் போல இருக்கு, இந்த மாதிரி சொல்றான். அவன் சொன்ன கணக்கு பிரகாரம் அவன் பிறந்தது என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பிறக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பிறந்தேன்னு சொல்லி இருக்கிறான். சொல்லிட்டான இது ஒரு தனி தகவலை வச்சுக்கிறீங்க. ஒண்ணு இவன் பிறந்தது என்ன, ஒண்ணு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இவன் பிறந்தேங்கிறான். அது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் அவன் சொன்னது. அடுத்து என்னன்னு கேட்டா, குடியாத்தத்துல ராஜகோபால் பாலிடெக்னிக் கல்லூரி அது. இவன் என்ன செய்யறான்னு கேட்டா, அந்த பாலிடெக்னிக்ல மூன்று ஆண்டு படித்து பட்டம் வாங்கினேன், நான் ஒரு பாலிடெக்னிக் என்ஜினியர்ங்கிறான். எங்கடா படிச்ச? இந்த மாதிரி குடியாத்தத்தில் உள்ள ராஜகோபால் பாலிடெக்னிக்ல நான் படிச்சேன் அப்படின்ட்டானா. இவன் எப்படி அதுக்கு அடுத்த நாள் என்ன வருதுன்னா, அந்த ராஜகோபால் பாலிடெக்னிக் இருக்குல்ல, அவங்க பேப்பர்ல விளம்பரம் கொடுக்குறாங்க. என்ன விளம்பரம் கொடுக்குறாங்க? நம்முடைய மரியாதைக்குரிய நித்யானந்த பரமஹம்ச சுவாமிகள் எங்கள் கல்லூரியில் படித்த ஒரு மாணவர் என்பதிலே நாங்கள் பெருமைப்படுகிறோம். அவன் படத்தை போட்டு வசூல் பண்றாங்க. அவன் படத்தை போட்டு பேப்பர்ல என்ன செய்யறான், இவன் அந்த கல்லூரியில படிச்சேங்கிறான்.
படிச்சேன்ட்டு என்ன செய்யறான், அதை பயன்படுத்திட்டுவேன். எங்கள் கல்லூரிக்கு, தான் படித்த கல்லூரிக்கு அவர் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்ததோடு ஒவ்வொரு வருடத்திலும் எங்களுக்கு தேவைகளை அவர் தான் பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லும் போது இவனுடைய பக்தர்கள்ட்ட நிறைய கலெக்ஷன் பண்ணுவான். இவன் என்ன செய்யறான், அந்த கல்லூரியில படிச்சேங்கிறான். அவன் இவன் என்ன செய்யறான், கல்லூரி அவர் படிச்சாருன்னு ஒத்துக்கிறான். விஷயம் என்னன்னு கேட்டா பொய் எங்கேயாவது மாட்டிக்க சிலிப்பாய் போயிடும். பொய் என்னத்தான் திட்டம் போட்டு சொன்னாலும் ஒரு இடத்துல சிலிப்பாய் போயிடும். என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அந்த கல்லூரியில இருந்து இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல படிச்சாரு. இவர் படிச்சாரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி மூணு வரைக்கும் எங்க கல்லூரியில படிச்சாருங்கிறான். இவன் பிறந்தது எழுபத்தி எட்டு, தொண்ணூறுனா பன்னெண்டு வயசு. பன்னெண்டு வயசு புள்ள பாலிடெக்னிக் இன்ஜினியர் படிக்கலுமா? இவன் சொல்றான் எழுபத்தி எட்டுல பிறந்தேங்கிறான். எழுபத்தி எட்டுல பிறந்தேன்னு இவன் ஒரு பக்கம் சொல்லிவிட்டான். கல்லூரிக்காரன் இவனுக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேண்டிய நினைஞ்சிட்டான், எங்க கல்லூரில தான் பிறந்தான்னு சொல்லிவிட்டு அதோட சேர்த்து என்ன சொல்றான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மூணு வருஷம் படிக்கணும்ல, மூணு வருஷமா எங்க கல்லூரில ஒரு படிச்சாருன்ட்டான். இப்ப எழுபத்தி எட்டுக்கு தொண்ணூறுக்கு எவ்வளவு வருஷம்? அப்ப பன்னெண்டு வருஷம் தான் இருக்கிறது. அப்ப பன்னெண்டு வயசுல ஏழாம் கிளாஸ் தான் ஒருத்தன் படிப்பான். பன்னெண்டு வயசுல ஒருத்தன் ஏழாம் கிளாஸ் படிப்பானா, இன்ஜினியரிங் படிப்பானா? அப்ப பதினஞ்சு வயசுல ஒரு இன்ஜினியர் ஆயிட்டாரு. பதினஞ்சு வயசுல இன்ஜினியர் ஆக்குறதுக்கு நம்ம நாட்டுல சட்டத்துல இடம் இருக்குதா? அப்ப போய் ரெண்டு ரெண்டு பேருடைய வாக்குமூலத்தை இணைச்சு அவ்வளவு ஆதாரத்தோட அடிக்கிறான். என்னென்ன பத்திரிகையில விளம்பரம் வந்துச்சு, இவன் அயோக்கிய பையன் அப்போ நாரி போச்சு. அப்ப நீ போர் தொட்டில புடிச்சியா, கைது பண்ணியா? இந்த அரசாங்கம் இருந்துச்சா இல்லையா? மக்களை ஏமாத்தி பொய்யான தகவல் சொல்றான் அப்படின்னு நீ யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? அப்புறம் என்ன செய்யறான்னு கேட்டா, ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்துல ஒரு ஞானம் கிடைச்சான். இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, தொண்ணூத்தி மூணு வரைக்கும் படிச்சாரா? தொண்ணூத்தி மூணு வரைக்கும் படிச்சுவிட்டு நான் ஒன்பது ஆண்டு காலம் அவர் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி மூணு வரைக்கும் படிச்சு விட்டாரா? படிச்சவனே எனக்கு ஞானம் கிடைக்கலையா? ஒன்பது ஆண்டு காலம் நான் வந்து ஞானத்தை தேடி அலைந்தேன். அலைந்த பிறகு ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தில் எனக்கு ஞானம் கிடைச்சு அப்படிங்கிறான். அப்ப தொண்ணூத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் ஒன்பது வருஷமா இருக்கு. தொண்ணூத்தி மூணுல இருந்து அலைஞ்சாராம். எத்தனை வருஷம் அலைஞ்சாராம்? ஒன்பது வருஷம் அலைஞ்சாராம். ஒன்பது வருஷம் அலைஞ்ச பிறகு ஞானம் எப்ப கிடைச்சான்? ரெண்டாயிரத்துல கிடைச்சான். அட ஒன்பது வருஷம் அலைஞ்சா ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன கிடைக்கணும்? தொண்ணூத்தி மூணு வரைக்கும் தான் நீங்க தொண்ணூத்தி மூணு நாள் படிச்சு வெளியே வந்த. அதுக்கப்புறம் ஒன்பது இப்படியே இவனுடைய பிராடுகளை எல்லாம் இப்ப இல்ல, இந்த பொம்பளை மேட்டருக்கு முன்னாடியே இவனை வந்து ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே உரிச்சு காயப்பட்டுருக்கிறாங்க. இணையதளத்தில் அவ்வளவு பரப்பப்பட்டுச்சு. ஒரு பயலுக்கு சொர்ணம் வரல. ஏன்? போதை. இந்த ஆன்மீகத்தை போதையை தெரிய வைக்கிறான்னா பொம்பளையை கொண்டுதான் தெரிய வைக்க முடியும். அந்த அளவுக்கு போல பொம்பளை மேட்டில மாத்தினாதான் இது மக்களுக்கு தெளிவு வருமே தவிர, இவ்வளவு என்ன செய்யணும் மக்களுக்கு கொந்தளிச்சியா? ஏண்டா இவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய்ய சொல்லி இருக்கிற, பன்னெண்டு வயசுல என்ஜினியர் ஆனங்கிற, பதினஞ்சு வயசுல என்ஜினியர் ஆனன்னு சொல்ற, நீ ஒரு பிராடு பித்தலாடக்காரன், இதுல பொய் சொல்லக்கூடியவன் நீ என்னத்துல உண்மையை சொல்லுவேன்னு கேட்டிருக்கணுமா இல்லையா?
அப்ப எல்லா பேரும் என்ன அது கேட்டுக்கிட்டு இருந்த காட்சியை பார்க்கிறோம். மறுபடியும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷா வருவார். எப்படி சங்கராச்சாரியார் வந்து இவ்வளவை மன்னிப்புட்டு அதே புரட்சா வர்றாரோ, அதே மாதிரி மனம் வர்றாரோ, அதே மாதிரி மரியாதை வர்றாரோ, அதே மாதிரி நாட்டை நடமாடுகிறாரோ, அதே மாதிரியாக யாரும் வருவா? நம்ம நித்யானந்த பரமஹம்சர் என்ன செய்வாரு? மறுபடி வருவார். எப்படி வருவாரு? அதெல்லாம் ஜோடனை, அதெல்லாம் செட்டிங்கு, அவர் அப்பழுக்கற்றவர் தான் என்று சொல்லி, ஏன்னா பெரிய பெரிய முதலமைச்சர் எல்லாம் கீழே இருக்கிறாங்களே, பெரிய பெரிய மந்திரிகள் எல்லாம் கீழே இருக்கிறாங்களே, பிரேமானந்தாக்கு அப்படி யாருமே இல்ல. அற்ப சாதாரண மக்களை அவன் ஏமாத்திட்டு போயிட்டான். இவங்க எல்லாம் வந்து பிரதமர் முதலமைச்சர் லெவல்ல உள்ளவங்க. அப்ப இந்த மாதிரியாக ஆட்சி அதிகாரம் எல்லாரும் சேர்ந்து கொண்டு இதை செய்யற காட்சியை பார்க்கிறோம்.